பரவாயில்ல, CSK நூத்தி எண்பத்தி ஏழு ரன் எடுத்திருக்காங்க, இந்த ஸ்கோரை வச்சு வின் பண்ணிடுவாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு CSKவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு CSKக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல ராஜஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு ஆயுஷ் மாத்ரேவும் கான்வேவும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க, இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும்னு பார்த்தா இன்னைக்கு உத்வீர் சிங் வந்து கான்வேவோட விக்கெட்டை ரொம்ப வேகமா எடுத்தாருங்க. அந்த ஓவர்ல கான்வேவோட விக்கெட்டை மட்டும் எடுக்கல, உர்வில் பட்டேலோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆயுஷ் மாத்ரே நான் நின்று அதிரடியா விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அவரும் துஷார் தேஷ்பாண்டேயோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அஸ்வின் ஜடேஜான்னு சொல்லி மற்ற பிளேயர்ஸும் வர நடைக்கட்டுன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு CSK எழுவத்தி எட்டு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவனே CSK இன்னைக்கு ரொம்ப மோசமா ஆல் அவுட் ஆக போறாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்பதாங்க டெவால் பிரேவிஸும் சிவம் துபேவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. பிரேவிஸ் வந்து மனுஷன் நல்ல அதிரடியா வந்து விளையாண்டாருங்க. அப்ப இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த பார்ட்னர்ஷிப் மட்டும் கண்டினியூ ஆனா போதும், CSK நல்ல ஒரு ஸ்கோரை எடுத்துருவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க CSK கேமனா ஆகாஷ் மத்வால் வந்துட்டாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த பிரேவிஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் கடைசி ஓவர்ல நான் துபேயோட விக்கெட்டை எடுப்பேன், தோனியோட விக்கெட்டை எடுப்பேன்னு சொல்லி கடைசி ஓவர்ல ரெண்டு விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதனால இன்னைக்கு CSK இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தி ஏழு ரன்னு தான் எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் இது கம்மியான ஸ்கோருன்னு சொல்ல முடியாது, அதிகமான ஸ்கோருன்னு சொல்ல முடியாது. CSK பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு டீசென்டான ஸ்கோரை வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஸ்கோரை வச்சு CSK நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை ஈஸியா வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா ராஜஸ்தான் வந்து வழக்கம் போல சேசிங்ல பயங்கரமா சொதப்பாங்க. அவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னா, ராஜஸ்தானோட டாப் ஆர்டர் சூப்பரா வந்து இருக்கும். டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஆனா அவங்க என்னதான் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னிங்ஸை பில்ட் பண்ணாலும் பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் பயங்கரமா வந்து சொதப்பிடுவாங்க. அதனால CSK ராஜஸ்தானோட வீக் பாயிண்ட்டை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு ராஜஸ்தானோட டாப் ஆர்டரை வேகமா காலி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா இந்த மேட்சை வந்து CSKனால வந்து ஜெயிக்க முடியும். முக்கியமா வைபவ் சூரியவன்சியோட விக்கெட்டை வந்து வேகமா எடுக்கணும். அவர் என்ன மாதிரி ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்னு தெரியும். இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு CSK நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும். இல்லைன்னா கஷ்டம் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.